வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இந்த பூலோகத்திலே நடமாடும் தெய்வமாக காஞ்சி ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா பெரியவா மகா சுவாமிகள் அவர்கள் முக்தி அடைந்த துவாதசி திதி தினம். அவர் தனுர் மாசத்தில்தான் துவாதசி திதி, கிருஷ்ணபக்ஷ துவாதசி திதியிலே அவர் முக்தி அடைந்தார். அவர் முக்தி அடைந்தார். நமது குருவாக இருக்கக்கூடியவர், அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் இந்து சமயம், கிறிஸ்தவ சமயம், இஸ்லாமிய சமயம் என்றெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் அனைவருக்குமே குருவாக இருந்து அனைவரையுமே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து மனித பிறவிகளையுமே வழி நடத்தி சென்று கொண்டு எளிமையாக வழிநடத்தி சென்று கொண்டிருந்த சாட்சாத் நடமாடும் தெய்வமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரர் அவர்தான். இன்றைக்கும் இந்த பிரபஞ்சம் நிலைத்து இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த ஒரே மகா பெரியவா மகா சுவாமிகள் தான். இதில் வந்து கொஞ்சம் கூட சந்தேகங்கிறது கிடையவே கிடையாது. ஆகவே அனைவரும் மகா பெரியவானுடைய சித்திரப்படத்தை தங்களது கிரகங்களிலே வைத்து அவருக்கு புஷ்பமாலைகள் சாற்றி அவருடைய திருப்பாதங்களில், நமது குருவினுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், மாத்ரு தேவோபவா, பித்ரு தேவோபவா, ஆச்சாரிய தேவோபவா, அதிதி தேவோபவா. நமது தாயார் தகப்பனார் மாத்ரு பித்ரு அவர்களுடைய ஆசீர்வாதம். அதை விட மிகவும் முக்கியமானது ஆச்சாரிய தேவோபவா, குருவினுடைய ஆசீர்வாதமானது இருந்தால்தான் நாம் அனைவரும் க்ஷேமமாக இருக்க முடியும். அதற்கு பிறகுதான் அதிதி தேவோபவா தெய்வங்கள், தெய்வங்களுடைய அனுகிரகம். இதெல்லாத்தையும் விட்டுட்டு தெய்வத்திட்ட போனோம்னா எதுவும் நமக்கு கிடைக்காது, தெய்வம் அனுகிரகம் பண்ணாது. இதை செஞ்சுட்டு நம்ம அங்கே போனோம்னா கண்டிப்பாக தெய்வம் அனுகிரகம் பண்ணும். ஆகவே அனைவரும் இன்றைய தினத்திலே மகா பெரியவானுடைய சித்திரப்படத்துக்கு பூஜை செய்து அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக, இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாளாக இருப்பதால், இந்த தனுர் மாதம் மார்கழி மாதங்கிறது பீட மாதம், அது மனிதனுக்கு மட்டும்தான். ஆகவே நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் மார்கழி மாதத்தில் தனுர் மாதத்தில் இன்றைய நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். பிறந்த நாள் என்பதற்கு எந்த விதமான திதி வார நட்சத்திர தோஷங்கள் கரண தோஷங்கள் எதுவுமே கிடையாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது ஹேமந்த ருது. மாசமானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி ஐம்பது நாழிகை இருபத்தைந்து வினாடி. பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது துவாதசியாம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசியாம் துவாதசி திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் உள்ள தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியை மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்து மரணமடைந்து விட்டால் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றோ அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷாவருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தையும் சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளியும் வந்து சேரும். இது வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆணித்தரமான உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே. கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது விசாகா நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் முப்பத்தாறு நாழிகை இருபத்தைந்து வினாடி. இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதுமே மார்கழி மாதத்தில் தனுர் மாதத்தில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அப்படி அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆணித்தரமான உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் காஞ்சி ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாபெரியவா மகாசுவாமிகள் முக்தி அடைந்த நாள் ஆராதனை. இன்றைய ராகு காலமானது காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை அன்று அதிகாலை மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு சனிக்கிழமை அன்று அதிகாலை மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.